Nungu paya.
It's very honest.
இந்த நொங்கு பாயா பண்ணுறதுக்காக 1 இயராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க, எப்படா நொங்கு சீசன் வரும்னு. ஃபைனலாக நொங்கு சீசன் வந்தாச்சு, நொங்கு கையில் கிடைச்சாச்சு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நொங்குல உள்ள தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி பீல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு லைட்டாக பபிள்ஸ் வர வரைக்கும் மட்டும் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் நம்ம பீல் பண்ணி வச்சுருக்க நொங்கு எல்லாத்தையும் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பிளான்ச் பண்ணி வச்சுருக்க நொங்குல இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸாக ஃபோக் ஸ்பூன் வச்சு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ வாங்க போய் பாயா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் அரோமா செம்மையாக இருக்கும். அப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுலேயே கொஞ்சமாக புதினா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாயாக்கு முக்கியமான ஒன்றே கோகோனட் பேஸ்ட் தான். அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு தேங்காய், முந்திரி, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல சேர்த்து ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. வீடே செம்ம வாசமாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் அப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நொங்கு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த பாயா இடியாப்பத்து கூட செம்ம பெஸ்ட் காம்பினேஷன் சொல்லலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும், செம்மையாக இருக்குங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.